என்ன தப்பு பண்ணு ஏய் இப்ப எதுக்கு திக்குற இல்லங்கண்ணே அவன் லைட்ட பதட்டம் ஆகிட்டாலே திக்க ஆரம்பிச்சிடுறான் பேசிக்கா சின்ன வயசுல இருந்தே அவன் திக்குவாயின்னு ஏய் உன்னைய பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு ஆனா அவங்க அண்ணன் எனக்கு பாவம் காமிக்கலையே உங்க அண்ணன் என்ன பெரிய வாழ்றை வெற்றிவேன்னு நினைப்பா நானே நாலு வச்சு லாரில ஜள்ளி அடிச்சிக்கிட்டு இருக்கேன் எவனோ பரதேசி கம்ப்ளைண்ட் பண்ணான்னு எல்லா லாரியையும் சீஸ் பண்ணிட்டான் சரி பணத்தோட ஆபீஸ் போலீஸ்ல மாட்டி வெரி டேஞ்சரஸ் பல்லோ எனக்கு ஒரு டவுட் என்ன இவங்க அண்ணன் சீஸ் பண்ணா இவங்க அண்ணனை போய் அடிக்க வேண்டியதானே டேய் இவங்க அண்ணே பெரிய ஆபீசர்ல அவன் மேல கை வச்சா அட்டெம்ப்ட் மாட்டறேன்னு 10 வருஷம் உள்ள போட்டுருவான் அதனால தான் இவன அடிச்சேன் ஏய் உங்க அண்ணன் கிட்ட சொல்லி வை கிளம்பு வாடா ஏய் என்னடா போறீங்க ஒத்த கடைக்கு ஒத்த கடைக்கு அப்புறம் போலாம் உத்தங்குடில என் வீட்ல இறக்கி விட்டு போய் அண்ணன் நான் டிராப் பண்ணிட்டு வந்துறேன் இங்க வெயிட் பண்ணுங்க வாங்க அந்த உலகத்திலே அடிச்சவன டாப் பண்ற ஒரே ஆளு நீதான்டா நல்லா இருக்குடா இப்ப பேசி பார்க்கணும்னுவீங்க அப்புறம் பழகி பார்க்கணும்னுவீங்க கொஞ்ச நாள் போனா குடும்பம் நடத்தி பார்க்கணும்னுவீங்கடா அதுல என்ன தப்பு இருக்குதுனே எங்க அப்பா ஒரு நாள் கூட வீட்டுக்குள்ள படுத்ததே கிடையாது விளங்கிங்க உங்க அம்மோட கோரட்டத்தை தாங்க முடியாம ரெண்டு பேரும் டேய்ல மொட்டை மாடியில் தான் படுத்து கிடக்குறோம் எங்கள் அப்பா மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு நாள் எங்கள் அம்மாவோட குடும்ப குடும்பம் நடத்தி பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு எங்க ரெண்டு பேத்துக்கு அப்புறம் ஒரு நாள்มา வந்திருக்குமா அப்படியே கணேசா நாள் எனக்கு தெரியாம போச்சே ஏய் இது குடும்ப மனுஷன் நம்மள ஏசிங்கட்டிட்டே என்ன சாமாலி பா அது அம்மா

హాయి సిటపు నా ఉకే సనాదా ని ఉకే సన్నా కే? రుంబా లిటా అడిశా? ఇలింగే వంది వంది వందా వర్నా ఆయాయాయా హాయ కుటి వంది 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 �

நான் பண்ணது ரெண்டு பேரை தான் என்னோட ஃபர்ஸ்ட் லா ஸ்கூல்ல தினேஷன் ஒரு பையன் ஸ்மார்ட்டாக இருப்பான் ரொம்ப நல்லா படிப்பான் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம் அப்புறம் ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணான் பட் ப்ளஸ் டூவில் ஒரு சின்ன ஈகோ ப்ராப்ளம் ஸோ வேண்டாம் டிசைட் பண்ணிட்டேன் அப்புறம் காலேஜ் ஃபைனல் இயர்ல கார்த்திக் அவன் பேசிட்டு இருந்தானா நேரும் போகிறதே தெரியாது நிறைய சுற்றி இருக்கோம் பட் லிமிட் கிராஸ் பண்ணல ஒரு பீரியடில் ஸ்டேட்டஸ் காஸ்ட் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆல சோ ஜெனூனா பேசி அவாய்ட் பண்ணிட்டேன். ஓ நீங்க அச்சு அச்சு அப்படி ஒண்ணு இல்லங்க. சும்மா சொல்றாதீங்க. ஒரு பொண்ண கூடவ லவ் பண்ணாம இருந்தீங்க? சீரியஸா தாங்க. உண்மை சொல்லுங்க. ஆக்சுவலா ஏ ஒரு பொண்ணு இருந்தாங்க. அது ரெண்டு பேரும் க்ளோஸ் ஒன்னா சுத்துவோம் சேர்ந்து சாப்பிடுவோம் ரிட்டர்ன்ல போகும்போது வாக்கிங்ல அவளை வீட்டுல டிராப் பண்ணிட்டு அப்புறம் தான் நான் வீட்டுக்கே போவேன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்களை லவ்வர்ஸ் கேலி பண்ணுவாங்க நானும் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினைச்சேன் அவ கிளாஸ் மாதிரி போயிட்டா கிளாஸ் மாதிரி போயிட்டாங்களா சிக்ஸ்த்ல இருந்து செவன்த் போகும்போது அவள ஏ செக்ஷனுக்கும் என்ன பி செக்ஷனுக்கும் மாத்திட்டாங்க இது ஒரு லவ் ஸ்டோரி இது ஒரு ஃபிளாஷ் பேக் வேறயா ப்ளீஸ் ப்ளே இட் யா

ஏதோ ஆர்டர் கேன்சல் பண்ணாங்கிறதுக்காக அந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்றது ரொம்ப தப்பு பாப்பு தேங்க்யூ அவ கோவமா பேசினதுக்காக மட்டும் நான் அவளை ரிஜெக்ட் பண்ணல ம் மொத்த நாலு பாயிண்ட் என்ன ஒண்ணு லேட்டா வந்தா ஒரு சாரி கேட்டாலா ஆமால செகண்ட் உனக்கு என்ன வேணும்னு கேட்டு அவளே விட்ரை கூல் காஃபி அப்படி ஆர்டர் பண்றேன் நான் வெனிலா தான கேட்டேன் அவ ஸ்ட்ராபெரி ஆர்டர் பண்றேன் நாலாவது அந்த ரெண்டு பிரேக் அப்ப தானா நடக்கல இவதான் அவங்களை கட் பண்ணி விட்டுருக்கா ஆஃப்டர் மேரேஜ் ஒண்ணே கட் பண்ணி விட மாட்டேன்னு என்ன நிச்சயம் ஏய் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே டைவர்ஸ் வர்க்கே திங்க் பண்ணட்டியா சூப்பர் பாபு ஆமா பாப்பு ஒரு சின்ன டவுட் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்ச ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் என்ன பொண்ணுங்க மனசு தம்பி வேலைக்கா ஆமாட்டி சொல்றா எங்க பாப்பா ஸ்கூல் கிளம்பிச்சா 7 மணிக்கு போய்ட்டா நீங்க வந்து ஒரு மாசம் ஆகுது இன்னும் பாப்பாவை பார்க்கவே முடியல சாயங்காலம் வந்த உடனே அழைச்சிட்டு வரேன் நான் வேலை முடிஞ்சு வர பத்து மணி ஆயிடும் நான் வரேன்டி ஆ தம்பி அம்மா இருக்காங்களா வாடகையா ஒரு நிமிஷம் அம்மா மேல் வீட் ஆண்டி வாடகை கொடுக்க வந்திருக்காங்க உள்ள வந்து உட்கார சொல்லு உள்ள கூப்பிடு போ சரி டேய் டவுட் நம்பவே முடியலடா மாப்ல பச்ச சட்டை கூலிங் கிளாஸ் புது ஷூ அம்மா மீ ஆசிர்வாதம் ஏதோ பொண்ணு கிட்ட வகையா சிக்கிட்டியா எஸ் யாருடா மாப்பிள லைஃப் இன்சூரன்ஸ் வச்சுமா அடிக்கடி ஒரு பொண்ணுக்கு பொண்ணுன்னு பேசாம மாப்பிள அந்த பொண்ணே லைஃப் நாரவாயா வாயில நல்ல வர்த்திய வராது பொறாமைக்கு பிறந்தவனே மாப்ள பிராக்டிகலா ஒரு விஷயம் யோசித்து பாரு நீ நேரில் போய் பார்த்து அவ மொக்கியா இருந்து அவாய்ட் பண்ண முடியாம அவளே கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தா என்னடா பண்ணுவ ஏன் அப்படி குட்டையை குழப்புறேன் குட்டையை குழப்பில் மாப்ள குட்டையில விழுந்துறதான் சொல்ல வரேன் இப்ப நான் என்ன பண்ணனுங்கிறேன் மாப்பிள நீ சட்டையை மாத்திட்டனால அவளுக்கு ஒன்னு அடையாக தெரியாது போய் பார்ப்போம் நல்லா இருந்துச்சுன்னா அதை சொல்லி சமாளிச்சிடலாம் மொக்கையா இருந்துச்சுன்னா அப்படியே சாயலாம் சரி அந்த பொண்ணு என்ன கலர் Dress போட்டுட்டு வரேன்னு சொன்னா சுடிதார் பிரவுன் கலர் ஹேண்ட் டேய் வந்துட்டானா கேளு டிராவலிங்ல இருப்பார்ல டேய் அந்த பொண்ணா பாரு லவ் பண்றதுக்கு முன்னாடி ஓவரா தான் மரியாதை கொடுக்கற இவளையே தான்டா உன் தங்கச்சி சூப்பரா இருக்கால மாப்ள இப்ப என்ன பண்றது குட்டியே கொலை பண்ணவனே கேளு டேய் என்ன பண்றது டேய் டேய் கர்மம் புடிச்சவனே மரியாதை ரெடி ஆகிட்டிருக்க இருக்க

ஓ ஹாய் இவங்க என் ஃப்ரெண்ட் ரம்யா வணக்கம் வணக்கம்ங்க இவங்க என்னோட फ्रेंड्स ஹலோ ஹாய் வணக்கம் நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஏ நடக்குதுன்னு நினைக்கும்போது என் பேர் கண்டிப்பா நான் ஆல்ரெடி কমিட்டட் ஓகே ரைட் தெரியுமா நான் பார்க்கவே நீங்க இருப்பீங்கன்னு லவ் பண்றீங்க லவ் லவ் ஹலோ

என்னடா என்னாச்சு எவ்வளவா கன்வின்ஸ் பண்ணி பாத்தீடா மாப்ள ஒன்றும் முடியல எல்லாம் அந்த குண்டனால வந்ததே எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு என்னடா ஒரு கட்டிங் போட்டே பேசலாமா ப்ளீஸ் கட்டிங்னு உடனே நான் அந்த கட்டிங்னு நினச்சிட்டேன் இந்த கட்டிங் தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன் சிரிக்காத சிவகுமார் என்ன உங்களுக்கு தெரியாது உங்களை எனக்கு தெரியும் ஒரு டூ மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும் அன்னைக்கு கோயில் உங்களை ஒரு பேட் பாய் ஃபாலோ பண்றதா சொன்ன மிஸ் அது இந்த பேட் பாய் தான் மிஸ் குட் குட் பாய் குட் மிஸ் கோயில பார்த்தது உண்மைதான் ஆனா ஐ அம் நாட் அ பேட் பாய் ஒரு 2 मिनिट्स உங்க கிட்ட பேசணும் மிஸ் இப்படி நீங்க கூப்டேனே வருவீங்கனே நான் எதிர்பார்க்கவே இல்லங்க யார் கூப்டாலும் இப்படி தான் வந்துருவீங்களா ஹலோ சாரி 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 என் நாட்டில் ஸ்பீட் பிரேக்கர் போடணும்னு நினச்சேங்க பட் அதை தாண்டி வேர்ஸ் வெளில விழுந்துருச்சுங்க ஆ என் ஃபேமிலி பற்றி சொல்லணும்னா அப்பா ஈவிலிருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு அண்ணா ஏடியா இருக்காரு அப்புறம் அம்மா என்ன சொல்ல வரீங்க ஸ்ட்ரைட்டா மேட்ரு தான் ஓகே அதாக பட் எவ்வளோ கியூட்டா இருக்கானு பாருங்களேன் பசங்க நாமளே இந்த மாதிரி கியூட்டா பசங்க பெத்து ஐ மீன் மேரேஜ் பண்ணி ஓகே ஃபைன் பட் இ ஹஸ்பண்ட் கிட்ட கேக்கணும் ஹஸ்பண்ட் மெட்டிடா தாலி மேரேஜ் ஆனதுக்கு எந்த எவிடன்ஸ் இல்ல அத உங்க கிட்ட கூடதா மேரேஜ் ஆகலங்கிறதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்ல கிண்டல் பண்றீங்க நான் கிண்டல் பண்றேனா சும்மா போன பொண்ணு கூட்டு கல்யாணம் கல்யாணம் வம்பு எடுத்துட்டு என்ன விளையாடுறீங்களா ஏங்க நான் சீரியஸா தான் மேரேஜ் பத்தி பேசுறேன் நான் யாருக்கிட்டேயும் இந்த பாரி பேசுனதே இருந்து ஓ அப்படியா சாரி எனக்கு இப்போ இஷ்டம் இல்லையா ஹலோ இஃப் யூ டென் மைன் என்னை கொஞ்சம் வீடு வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமா ப்ளீஸ் பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடியே ட்ராப் பண்ணுற வாய்ப்பு யாருக்குங்க கிடைக்கும் ப்ளீஸ் தேங்க்ஸ் இன்றைக்கி ட்ராப் பண்ணுற இடத்துல தாலிக்கு பிக்கப் பண்ணிக்கட்டுமா

பாக்கியராஜர் படத்தில் வர பூ போட்டு பாவாடை கட்டிக்கிட்டு வர சின்ன பொண்ணு நினைச்சேன் ஆனால் இவ்வளோ பெரிய பொண்ணா இருப்பான்னு எதிர்பார்க்கல ஆக்சுவலா நீங்களே சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க ஐயோ போங்க தம்பி நீங்கள் ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்க நிஜமா ஆண்டி அது எப்படி வணக்கம் தெரியும் நான் சொல்றேன் சொல்கிறேன் ஃபைவ் தௌசண்ட் ரொம்ப கம்மியா கேட்குறியாடா ஆ ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைமாப்ல அர்த்திங்க ஆ ஆமாம்

எங்க அப்பா வெளியூர்ல ஒர்க் பண்றாரு தட்ஸ் ஓகே வீட்ல யாராவது பாய்ஸ் இருந்தா கூப்பிடுங்களே நான் பேசிக்கா கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது இல்ல உங்களுக்கு இப்ப என்ன வேணும் சார் ஷூரா நீங்க எனக்கு கால் பண்ணல இல்ல இட்ஸ் ஓகே நோ ப்ராப்ளம் கூல் கூல் பை நம்பிட்ட திரும்ப கால் பண்ணலாம் ஆ பேசிக்காவே நல்ல பையன்டா இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம் ஆமா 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 ஹலோ ஹலோ யாரு நான் மிஸ் கால் பண்ணி மிஸ்

டேய் டேய் எங்க மூஞ்சிய காட்டு எங்க இருந்துடா வர்ற கோரிபாளையம்ல இருந்து வர 13 தள்ளி வந்திருக்க நீ எப்படா வந்த நான் தரமறா வந்து கரண்ட் கட்டாயி 5 நிமிஷம் தான்டா ஆகுது கை கை எந்துற எந்துருங்க வந்துட்டு போடா அய்யோ அண்ணா நீ தூங்குமா பேப்பர் ஃபர்ஸ்ட் வேற காலைல लर्न தேய்திக்கலாம் டே காலையில அவளே பேப்பர்லாம் திருத்த முடியாதுமா கரண்ட் வந்ததும் பேப்பரை திருத்திட்டு என்னம்மா போ ஆஹா ரொம்ப தொட்டடலே ஹலோ ஆனானமாப்ள ஆனாலம நானா ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் நம்ம ஏரியால மட்டும் கொஞ்சம் கரண்ட் போயிருக்கு உன் பவரை யூஸ் பண்ணி சீக்கிரமா நம்ம ஏரியாவுக்கு பவர் வர வச்சேன்னா நல்லா இருக்கும் அது இது இது அது வேற டிபார்ட்மெண்ட் இது வேற டிபார்ட்மெண்ட்டா அப்ப என்னத்துக்கு நான் நீ போலீஸ் கமிஷனர் பெருசா பீத்துக்கிற பார் எனக்கு அதெல்லாம் தெரியாது நீ என்ன பண்ற எனக்கு தெரியாது உடனே கரண்ட் வர வைக்கிற கரண்ட் கட் பண்ண சொன்ன நீ இப்ப என்ன கமிஷனர் அதுன பில்ட் அப் கொடுத்துட்டு இருக்க ஆன் பண்ண சொன்னா ஆன் பண்ணப் போற பெரிய போலீஸ் கமிஷனர் மாப்ள என்னடா எதுக்கு மாப்ள இப்ப இவ்வளவு எமோஷன் அது இல்லடா அப்படியே ஆன் கேம் பாத்தியா கரண்ட் வந்துருச்சு